சார், திருமாவளவன் இன்னும் கூடுதலாக போய் திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்த எடப்பாடி இதை சொல்கிறாரு.
அது பாவம், அவர் தான் குழப்பம் ஏற்படுத்தினுக்கிறாரு. 8 சீட்டுக்கும் 10 சீட்டுக்கும் எங்களை முழக்க நினைக்கிறீர்களா அப்படின்றதுக்கு பேர் என்னது? குழப்பம் தானே. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் எல்லா கட்சிக்கும் பிரச்சனை வரும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க திமுக கூட்டணி அவங்க அப்படி ஜெல்லாகிறாங்க. நீங்கள் 2026 ஜனவரிக்கு மேலே பாருங்கள் எப்படி அடிச்சுக்கிறாங்க பாருங்கள்.
ம்.
பத்திரிகையாளர் ரொம்ப பேர் உருட்டின்னுக்கிறாங்க பார்த்தீங்களா? பாஜகவை வீழ்த்து ஒன்று விட்டால் பாஜக உள்ளே வந்துடும். தான் வந்துட்டானே 11%. எங்களுடைய சித்தாந்த எதிரின்றார தவெக. நீ ஏடிஎம் கூட கூட்டணி போயிருந்தா அவர் பிஜேபி கூட போயிருப்பாரா? ஏடிஎம்கேவும் தாவேக்காவும் சேர்ந்தால் ஸ்வீப், அந்த எண்ணத்தை குப்பை தொட்டியில் போட்டு விடுங்கள் சொன்னாரா இல்லையா பிரசாந்த் கிஷோர்? ஜோசப் ஸ்டாலின் இறந்தப்போ பிறந்த நாள் தானே இவர் ஸ்டாலின் பேர் வச்சாங்க.
ஓகே ஓகே.
அப்போ 53னா 72 வயசு ஆகுது. ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிறாங்க.
இல்லை, ரெண்டு பேருமே சுற்றுப்பயணம்.
அவர் வாட்டில் தலைவரே 3 கிலோமீட்டர் நடக்கணும் தலைவரே.
இதில் தான் ஸ்டாலின் வந்து ட்ரெயின்லலாம் போகிறார் இப்போ.
3 கிலோமீட்டரா? ஆமாம் தலைவரே, அப்படியே நடக்கிறீங்க. எல்லா லேடிஸும் அப்படியே நீட்டுவாங்க, அப்படியே அப்படியே தட்டினே போவாங்க. அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீங்க. கண்ணெதில் ரத்த சாட்சியாக 18 ஃபேமிலியை கூப்பிட்ருக்கீங்க. அவங்ககிட்ட பேசினாலும் அரை மணி நேரம் பேசுகிற சப்ஜெக்ட் இருக்கும். ஒவ்வொரு ஃபேமிலியும் சொல்லி சொல்லியே சொல்லி பேசலாம். அந்த ஃபேமிலி, இந்த விக்னேஷ் ஃபேமிலி எவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்கு, அது நடந்து இது நடந்திருக்கு, இது எல்லாம் பேசி முடிச்சோன்னா தமிழ்நாடு பிரச்சனை எடுத்துகிட்டு பேசினா அது ஒரு அரை மணி நேரம் பேசலாம்.
ம்.
நாங்கள் கூட எங்கள் தலைவரை பாதுகாத்துக்குவோம், ஜனங்களை யார் பாதுகாப்பா?
ம்.
நெரிசல் ஆகிடும். இது இந்த ரோட் ஷோ, இது ஏர் ஷோ நடந்தது, அந்த மாதிரி நெரிசல் ஆயிடுச்சுன்னா ஜனங்க இதாக ஆயிடுச்சுன்னா யார் பாதுகாப்பான்னா?
ம்.
அங்கே வந்து எவ்வளோ கூட்டம் வந்துச்சு? 10,000 பேர். இங்கே என்ன சொல்லுவாங்க? 10 லட்சம் பேர் இருக்கிறாங்களாம் சென்னையில். தெரியுதா? அப்போ நீங்கள் உங்கள் லட்சியத்து மேலே நம்பிக்கை வச்சாதான் அது வார்த்தையாக வெளியே வரும்.
ம்.
ஏங்க 8% வச்சுக்கிற seeman என்னங்க சொல்கிறாரு?
ம்.
வந்தானா விட மாட்டேன்டா உன்னை, வந்தானா வச்சு செஞ்சிருவேன்டா, வந்தால் விட மாட்டேன். அந்த ஒரு துணிச்சல் இருக்குதா?
Best properties and management, contact 7667008999.
Sir, Thirumavalavan இன்னும் கூடுதலாக போய் திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்த எடப்பாடி இதை சொல்கிறாரு.
அது பாவம், அவர் தான் குழப்பம் ஏற்படுத்தினுக்கிறாரு. 8 சீட்டுக்கும் 10 சீட்டுக்கும் எங்களை முழக்க நினைக்கிறீர்களா அப்படின்றதுக்கு பேர் என்னது?
ம்.
குழப்பம் தானே.
ஆமாம்.
அப்புறம் அவர் இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார்.
ம்.
குழப்பமே உனது பெயர் தான் திருமாவா அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு.
புரியுது.
யாரையா கேளுங்களேன், ஏன் அவர் இந்த பேசினார் அதுக்கு கவனிச்சிங்களா? என்னை வீழ்த்தி விட்டு தான் திமுக கூட்டணி வீழ்த்த முடியும்னு சொன்னார், அதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்றாங்க.
ம். புரியுது.
அதனால் இங்கிட்ட ஒரு குத்து, அங்கிட்ட ஒரு அண்ணா ஏனி சின்னத்துக்கு ஒரு குத்து, பானை சின்னத்துக்கு ஒரு குத்துண்ணே, அந்த கதை தான் அவர் கதை.
ம். புரியுது.
அதனால் இவர்கள் அவர் கபலீகரம் பண்ணுறன்றது இது எல்லாமே தலைகீழ்.
ம்.
ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் எல்லா கட்சிக்கும் பிரச்சனை வரும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க திமுக கூட்டணி அவங்க அப்படி ஜெல்லாகிறாங்க. நீங்கள் 2026 ஜனவரிக்கு மேலே பாருங்கள் எப்படி அடிச்சுக்கிறாங்க பாருங்கள்.
ம்.
காங்கிரஸ் இப்போ இவங்க கூட இருக்கிறது விரும்பலை. சான்ஸ் கிடச்சா தவெக கூட கூட போகலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, 20 சீட்டு தான்றாங்க. போன தடவை 24 இந்த தடவை 20ன்றாங்க.
ம்.
அதுவே காங்கிரஸ் வெறுப்பாக இருக்குது. கூட்டணி உடையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னாலும் இவங்க என்ன பயம், ஐயோ அவ்வளோ சர்வே இவ்வளோ பிரச்சனை வருதாங்க, அதான்ப்பா பாட்டு போட்டு தரேன், ஒரு 5 போட்டு தரேன் வா, இப்படி தான். அதை தாண்டி தலைவர்களை கரெக்ட் பண்ணுற வேலை நடக்கும்.
ம்.
நீங்கள் என்ன வர்றீங்க பேச்சுவார்த்தை, நீங்கள் நான் தொழிற்சங்கம், நான் ஒரு கம்பெனி நடத்துகிறேன், நீங்கள் அதை அவர்லாம் எல்லாம் போராடுறாரு, நீங்கள் இவங்க சார்பாக நீங்கள் தொழிற்சங்க தலைவராக வர்றீங்க, நீங்கள் வந்து பெரிய கோரிக்கை வைக்கிறீங்க.
ம். ம்.
நான் அது வருஷம் பூரா அந்த சம்பளத்தை ஏற்றி கொடுத்தா எனக்கு வருஷம் பூரா செலவு.
ம்.
நான் என்ன பண்ணுறேன், ஏய் என்னையா நீ பொழைக்க தெரியாத ஆளாகிற, ஒரு 2 சி கொடுக்குறேன் நீ பார்த்து பண்ணிக்கோ அப்படின்னா உங்களுக்கு லாபமா?
ம்.
எனக்கு லாபம் இல்லை.
ம். ஆமாம்.
சம்பள உயர்வுலாம் ஏற்றி கொடுக்க தேவையில்லாதுன்னு. நீங்கள் வெளியே போய் என்ன சொல்கிறீங்க, ஒருத்தன் மனுஷனா அவன் என்ன பண்ணால் பண்ண மாட்டான்ப்பா, வேலையை விட்டு துரத்திடுறான்றான்.
ம்.
சரி விடு, நம்ம ஒரு 6 மாதம் அப்படியே போட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் 2 சியை வாங்கிட்டு போயிடுவீங்க.
ம். புரியுது.
சேம் இதே பேட்டர்ன் தான். மனுஷனா அவன் இப்போ அதே சீட்டு தரேன்றான், இருந்தாலும் பாஜக உள்ளே வந்துவிடும்.
ம்.
அதனால் நம்ம கொள்கை தான் நமக்கு முக்கியம்.
ம்.
போட்டி ரெடியா? ரெடி. கொள்கை தான் முக்கியம் அப்படின்ட்டு வேறு என்ன பண்ணுறது, பாஜக உள்ளே வந்துடும்.
புரியுது. ம்.
எதா கேட்டால் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே லட்சியத்தில் பத்திரிகையாளர் ரொம்ப பேர் உருட்டின்னுக்கிறாங்க பார்த்தீங்களா.
ம்.
பாஜகவை வீழ்த்த வேண்டும், விட்டால் பாஜக உள்ளே வந்துடும். தான் வந்துட்டானே 11%. அப்புறம் என்ன?
புரியுது.
இப்போ அடுத்து ஏடிஎம்கே கூட்டணி இந்த இதெல்லாம் போய் ஒழுங்காக போச்சுன்னா ஒரு 20 எம்எல்ஏ ஜெயிச்சாங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
நீங்கள் தானே வர வைக்கிறீங்க. அதை அவர் சொல்கிறாரு, இவர் எங்களுடைய சித்தாந்த எதிரின்றார தவெக.
ம்.
நீ ஏடிஎம் கூட கூட்டணி போயிருந்தா அவர் பிஜேபி கூட போயிருப்பாரா? ஏடிஎம்கேவும் தவேகாவும் சேர்ந்தால் ஸ்வீப், அந்த எண்ணத்தை குப்பை தொட்டியில் போட்டு விடுங்கள் சொன்னாரா இல்லையா அந்த இவர் பிரசாந்த் கிஷோர்?
ம். ம்.
வேற என்ன வழி? ஒருத்தன் கயிறு இப்படி இப்படி தொங்குறான், தண்ணியில் மூழ்கினுக்கிறான். ஏம்பா நான் கயிறு போட்டேன்னா நீ மேலே வந்துடலாம், நம்ம நல்லா இருப்போம், ஆனால் கயிறை தூக்கி குப்பையில் போட்டோம் அப்படின்ற.
ம்.
இன்னொருத்தன் தான் சாக்குன்னு கயிறு தூக்கி போடுறான், கப்புன்னு பிடிச்சி மேலே வந்துட்டான். இதான் நடந்தது.
ஆமாம் சார்.
தவெக கூட்டணி எதிர்பார்த்தாங்க.
இப்போவும் வந்து அந்த கட்சியினுடைய முன்னாள் ஸ்போக் பர்சன் அந்த ஜெகதீஸ்வரன் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி தவெக வந்து பாமக அது பாஜக கூட்டணியை விட்டுட்டு அதிமுக வந்துடுவாங்கன்னு காத்திருக்கு.
அது இந்த கொக்கு தலையில் கொக்கை பிடிக்கணும்னா எப்படி பிடிப்பாங்க?
ம்.
எதாவது வலை வச்சு பிடிப்பாங்க, இல்லை கப்புன்னு போய் கழுத்தை பிடிச்சிட்டா கொக்கு மாட்டிக்கும்.
ம்.
இவங்க என்ன சொல்கிறாங்க, கொக்கு தலையில் வெண்ணெயை கொண்டு போய் வச்சுருவோம், அது அப்படியே வெயிலில் உருகி கொக்கு கண்ணை மூடிடும், அப்புறமா கொக்கை பிடிச்சிடலாம்.
ம்.
ஏண்டா வெண்ணெயை கொண்டு போய் தலையில் வைக்கும் போதே கழுத்தை பிடிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் விட்டாங்களாம். இந்த லவ்வரு கெஞ்சி கூத்தாடி வருது, மணாலா என்னை ஏற்றுக்கொள் அப்படி இப்படின்னு, ஆச்சிப்பா அப்படி இப்படின்னு துரத்தி விட்டுறீங்க.
ம்.
அது கொஞ்சம் பார்த்தா இன்னொருத்தன் அப்படி பூ காமிச்சு வரான், இது பண்ணலாம். சில அவங்களுக்குள்ள 2 பேருக்குள்ள லவ் ஆகிடுது. இப்போ வந்துக்கிட்டு டி ராஜேந்திரன் மாதிரி அமைதிக்கு பெயர் தான் சாந்தினா எப்படி வரும்?
ம். ம்.
அவள் பறந்து போனாலேன்னு போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, நான் சொன்னேன்ல அந்த பொறாமை போச்சிருப்பு, கொஞ்ச நாளில் பாரு சண்டை வரும்.
ம்.
அவள் சாக்கா பாறை வாங்கி கேட்பான், வேறு ஏதாவது வாங்கி தருவான், 2 பேருக்கும் சண்டை ஆகிடும். அப்புறமா வருவாங்க, அதுக்கப்புறம் நான் ரோஜா பூ கொடுத்து லவ் பண்ணுவேன் சொல்கிறாங்களா இல்லையா?
ம்.
எங்கே நடக்கும் இது? ஏன் இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல, நீங்கள் விளங்கவே மாட்டீங்க. உங்களுக்கு கீழே செட்டப்பே கிடையாது.
ம்.
விஜய் வாய் திறந்தாருன்னா அரை நிமிஷத்து அரை மணி நேரத்துக்கு குறவாக பேசவே மாட்டார்.
ஓகே.
அப்படியே வீர வீச்சு தான்.
ம்.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிலமை என்ன கவலைக்கிடமாக இருக்குன்னு தெரியுது.
ம்.
இப்போ கூட ஏடிஎம் கூட கூட்டணி போய் எங்கள் லட்சியம் திமுக வீழ்த்துறதாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 30 சீட்டை வாங்கினேன்னா, இப்போ ராமதாஸ் எங்கள் அப்பா பிள்ளை சண்டை போட்டுனுக்குறாங்களா, கப்புன்னு உள்ளே போயிட்டு 50 சீட்டு கொடு நான் பார்த்துக்கிறேன்னா உடனே கொடுத்துருவாங்க.
ம்.
ஏன்னா இது எதுவும் தேவையில்லை, தவெக வந்தால் முடிஞ்சிச்சு.
ம். ம்.
இப்போது சண்டை ஆகிட்டு வருவாங்க பாரு அப்படின்னு உக்காந்துக்கிறாங்க.
ம்.
கடைசியில் அப்படி இப்படி இப்படி போய் ஒன்றும் இல்லாமல் போக போகிறாங்க. அது சர்வேலையும் அதான் சொல்லுது.
ம்.
ஓட் பர்சன்டேஜ் வாங்கலாங்க, சீட்டாக கன்வெர்ட் ஆகணும். seeman என்னதான் 4 முனை போட்டி, என்னதான் பெரிய லட்சியம், என்னதான் இது இருந்தாலும் அந்த 8% மெம்பரில் கன்வெர்ட் ஆகலைல்ல, அது ஒரு மைனஸாகவே இருந்துகிட்டு இருக்குல்ல.
ம். ம்.
சேம் இவர்களுக்கும் அதான் நடக்கும்.
ம்.
அவர் முடிவெடுத்து பண்ணுறாரு, இவர்கள் குழப்பத்தில் பண்ணுறாங்க. அதுதான் விஷயம்.
ம். புரியுது சார். அப்படி நடந்தால் தவெகவுடைய அரசியல் வரலாறு, அரசியல் கெரியர் என்ன வருது?
விஜய் மறுபடியும் நடிக்க போயிடுவார். நாலு அடுத்து நான் ஏன் நான் என்ன கேட்குறேன், இவருக்கு என்ன வயசு எடப்பாடிக்கு?
கிட்டத்தட்ட 65க்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் 71ங்க.
ஆ ஓகே.
இவருக்கு
இவருக்கு 50 வயசு தான் ஆகுது.
யாருக்கு?
விஜய்க்கு 50 வயசு தான் ஆகுது.
விஜய் இல்லைங்க, விஜய் நடுவில் இருக்கிறாரு, இந்த சைடு ஒருத்தர் இருக்கிறாரு தலைவர்.
ம். ம். ஸ்டாலின் சொல்கிறீங்களா?
ஒன்றிணைவோம் வா, ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கார்ல, அவருக்கு என்ன வயசு?
ம். ம். 78ன்னு நினைக்கிறேன் சார்.
ஜோசப் ஸ்டாலின் இறந்தப்போ பிறந்த நாள் தானே இவர் ஸ்டாலின் பேர் வச்சாங்க.
ஓகே ஓகே, சரிங்க சார்.
அப்புறம் 53ல் அவர் இறந்தார் ஸ்டாலின்.
ம். ம்.
அப்போ 53ன்னா 72 வயசு ஆகுது.
ம்.
ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிறாங்க.
இல்லை, ரெண்டு பேருமே சுற்றுப்பயணம்.
அவர் வாட்டில் தலைவரே 3 கிலோமீட்டர் நடக்கணும் தலைவரே.
இதில் தான் ஸ்டாலின் வந்து ட்ரெயின்லலாம் போகிறார் இப்போது.
3 கிலோமீட்டரா? ஆமாம் தலைவரே, அப்படியே நடக்கிறீங்க. எல்லா லேடிஸும் அப்படியே நீட்டுவாங்க, அப்படியே அப்படியே தட்டிகிட்டே போவாங்க அப்படின்னு அப்படியே போயின்னுக்கிறார்.
ம்.
தலைவரே இது பண்ணோம் அது பண்ணோம் அப்படின்னு அவர் எழுச்சி பயணம்னு போயிட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, அதை பண்ணுறாரு, இதெல்லாம் பண்ணுறாங்க. நயினார் நாகேந்திரன் போயின்னுக்கிறாரு.
ஆமாம்.
அண்ணாமலை அவுத்து விட்டாலும் கழுத்தறுத்த கோழி மாதிரி ஏதோ பேசிக்கின்னு சுற்றினுக்கிறாப்புல. seeman ஒரு பக்கம் போயின்னுக்கிறாரு. இப்போ seeman ஓரத்தில் திருச்சிக்கு போகிறாருன்னா அங்கே ஏறும்போது மைக்கை போடுவானுங்க, பேசிட்டு போவார்.
ம்.
அங்கே இறங்கணுன்னா மைக்கை போடுவானுங்க, அங்கே நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா மைக்கை போடுவானுங்க, மறுபடியும் ஏறும்போது மைக். ஒரு நாள் 3 பேர் 4 பேட்டி. அண்ணாமலையும் அதே மாதிரி, எல்லாரும் அந்த மாதிரி. நீ 50 வயசா?
ம். சார், ரெண்டாவது மாநில மாநாடு வந்து ஆகஸ்ட்.
74ல் பிறந்தார். சும்மா நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம். 25 லட்சம் பேர் வந்து இருக்காங்க.
ஏன் நீ என்ன சாப்பிட்டியான்னு கேட்டால் 2 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன். இதோட அர்த்தமாக சாப்பிடணும்னா என்ன அர்த்தம்?
ம்.
சாப்பாடு இது எல்லாம் டெய்லி எப்படியோ அது மாதிரி தான் அரசியல் வாழ்க்கையும்.
ம்.
அதுக்கு தான் நான் இவ்வளோ பெருசாக சொன்னேன். நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் 71 வயசு 72 வயசு.
சார், அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி படுத்துட்டே வந்து வெற்றி பெறுவார்.
எம்ஜிஆர் எந்தைக்கு படுத்துட்டு எடுத்து வெற்றி பெற்றார்?
ம்.
84ல். 72 to 77 வரைக்கும் எம்ஜிஆருடைய உழைப்பு தெரியுமா?
ம்.
ஸ்டுடி பேக்கர் வேனை வச்சுட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு 8 படம் நடிச்சுக்கிட்டு எல்லாத்துலேயும் தலையிடுவாருங்க. ஒன்ன மாதிரியா? நாளைக்கு அரசியல்வாதி வர போகிறேன்னா இன்றைக்கி படம் எடுக்கிறான் லியோவும், போதை மருந்து விற்பாரான் அவர். விற்றுட்டு வந்து நான் ரெடியாக வரவான்னு வரான்.
ம்.
போதை அந்த படத்தில் தான் நடக்குது.
ஆமாம். ம்.
எம்ஜிஆர் நான் அப்படியா பண்ணார்? ஒரு படத்துலையாவது போதை தப்பான ஒரு இதாக இருக்குமா?
ம்.
ம், பாட்டு சீன் முதற்கொண்டு அவர் அப்படியே வச்சார்.
ம்.
நீ ஏதாவது கவனித்து எதாவது நடிச்சிருக்கீங்களா? இன்னும் கதை விட்றீங்க. நான் சொல்கிறேன், இந்த ஆள் 70 வயசில் சுற்றி நிற்கிறார், அந்த ஆள் 70 வயசில் அவர் வெளியே சுற்றி நிற்கிறாரு, அவங்கவுங்க சுற்றி நிற்கிறாங்கன்ற என்னன்னு கேட்டால், சார் செப்டம்பரில் வருவார்னா என்ன கதை? சரி வாப்பான்ருவாங்க, அவ்வளோதான். வா, முடிஞ்சு போச்சு.
புரியுது.
சரி செப்டம்பரில் வர்றீங்களே, அப்படியே மைக்கை பிடிச்சி மைக்கே சூடாகிற அளவுக்கா பேசுகிறீங்க, அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீங்க, கண்ணெதில் ரத்த சாட்சியாக 18 ஃபேமிலியை கூப்பிட்ருக்கீங்க, அவங்கள்ட்ட பேசினாலும் அரை மணி நேரம் பேசுகிற சப்ஜெக்ட் இருக்கும்.
ம். ம்.
ஒவ்வொரு ஃபேமிலியும் சொல்லி சொல்லியே சொல்லி பேசலாம். இந்த ஃபேமிலி, இந்த விக்னேஷ் ஃபேமிலி எவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்குங்க, அது நடந்து இது நடந்திருக்கு, இது எல்லாம் பேசி முடிச்சோன்னா தமிழ்நாடு பிரச்சனை எடுத்துகிட்டு பேசினா அது ஒரு அரை மணி நேரம் பேசலாம்.
ம். ம். சார், அன்றைக்கு வந்து வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்றதால தொண்டர்கள் அதிகமாக குவிஞ்சிருந்தாங்க.
2 நிமிடம் வெயில்.
அவங்கெல்லாம் பத்திரமா வீட்டுக்கு போகணுன்றதுக்காக வச்சாங்க.
அப்போ இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள், திமுக, அதிமுக இவர்கள் நடத்துகிற ஆர்ப்பாட்டத்திலலாம் எப்போ ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்கப்பா, அந்த மேகம் அங்கே மட்டும் மேகம் வந்து மேலே நின்றோம்.
ம்.
அப்படி தானே? நீங்கள் ஏதாவது அரசியல் இயக்கத்தில் இருந்திருக்கீங்களா?
புரியுது சார்.
நான் இருந்திருக்கேன்.
ம்.
ஆர்ப்பாட்டம்னா காலைல ஒரு 8-10, நாங்களாம் ஆள் திரட்டுற இடத்துல இருந்தோம். அதனால் 8-10 மணிக்கு போய் அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி உட்காந்து ரவுண்டு தட்டி பேப்பர் ஒட்டி டயரை போய் சைக்கிள் கடையில் வாங்கிட்டு வந்து, இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது அந்த வடிவெல்லாம்.
புரியுது. ம்.
சைக்கிள் கடையில் போய் சில இடங்களில் கேட்போம், சில இடங்களில் பந்தா பண்ணுவாங்க. பந்தாவா பண்ணுற, அவன் உள்ளே வைக்க மாட்டான்ல டயரை, வெளியே தான் ஒரு செயின் போட்டு கட்டி வச்சுருப்பான்.
ம்.
சரிங்க வரங்கன்ட்டு போயிடுவோம். நைட்டு போய் அந்த செயின் அவர் சைக்கிள் செயின்லேயே போட்டு பூட்டு போட்டிருப்பார். சைக்கிள் செயினில் இப்படி உடச்சிக்கினா உடச்சிக்கும், உடச்சி டயரை தூக்கின்னு வந்துடும்.
ம். ம்.
வேஸ்ட்டு டயர் தான், நம்ம துட்டு கொடுத்து கேட்கணும். அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணியிருக்கோன்றோம்.
புரியுது.
தூக்கின்னு வந்து அதுக்கு ஒரு பேப்பரை ஒட்டி தட்டி வச்சு எழுதி கோரிக்கைகள் எழுதி மக்களுக்காக தானே அதை மாட்டி ஆர்ப்பாட்டத்துக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணி, இதில் ஒரு கொடுமைலாம் நடந்திருக்கு எனக்கு.
ம்.
செலவு ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு ஐடியா சொன்னேன் எங்கள் பகுதிக்குள்ளே, நம்மளே மைக்கு வாங்கிட்டா, நான் ஒவ்வொரு தடவையும் 300 ரூபா செலவாகுது.
ம்.
நம்மளே அந்த டைமில் வந்து உள்ளாட்சி தேர்தல் வந்த டைம், ஆட்டோலெல்லாம் மைக் கட்டி மறந்து விடாதீர்கள், இன்றைய தினம் என்ன நடந்து கொண்டே இருக்கிறது நாட்டிலே அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ மைக் செட்டே வாங்கிட்டா ரிச்சி ஸ்ட்ரீட்டில் போய் 3000 கொடுத்து வாங்கிட்டோம்.
ம். ம்.
வாங்கிட்டு மைக்கு கொள்ளாயத்தான் போனோம், நம்ம கட்டிட்டு நாங்கள் பேசிவிட்டு எங்களுக்கு செலவு மிச்சம் இல்லை, ஒரு பேட்ரி மட்டும் வேணும், பேட்ரி வாங்கி வச்சிட்டோம்.
ம். ஆமாம்.
கொஞ்ச நாள் பொறுத்து நான் என்ன ஐடியா கொடுத்தேன்னா, நம்ம பகுதிக்கு இப்போ தொழிற்சங்கங்கள்லாம் இருக்குது, எல்ஐசி தொழிற்சங்கம், போக்குவரத்து தொழிற்சங்கம், அவங்களாம் கூட்டம் நடத்துவாங்கல்ல, நம்ம பகுதியிலேருந்து சொல்லிவிடுங்க, மைக் செட்டு நம்மளே மாட்டிடலாம், அதுக்கு ஒரு 300 ரூபா வாங்கிட்டோம்னா பகுதிக்கு செலவுக்கு ஆகும் அப்படின்னு.
ம். ம். ம்.
நல்ல ஐடியாவாக இருக்குது தோழர் அப்படின்ட்டாங்க.
ம்.
வரம் கொடுத்தவன் தலையில் கை வைக்கிற கதையை பார்த்துருக்கீங்களா தோழர்?
ம்.
எல்ஐசி சங்கம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, போய் மைக் செட்டு கட்டிடுங்க. டேய் அது கட்டிடுங்களா?
<laughs>
ஆ ஆமாம் தோழர், 300 ரூபா வரும்ல.
சரி, நம்மளும் போய் நமக்கு என்ன கட்டவா தெரியும், மேலே ஏறி கட்டி கிட்டி எல்லாம் பண்ணி அந்த ஆர்ப்பாட்டம் முடிச்சோன்னா அதை அவுத்துட்டு வேறு கொண்டு வந்து பகுதிக்குழு ஆஃபீஸில் வைக்கணும்.
ம். ம்.
இப்படிலாம் கஷ்டப்பட்ட காலம் உண்டு. அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம் நடக்குது வச்சுக்கோங்க. ஆர்ப்பாட்டம் கடுமையான வெயிலாக இருக்கும், போராட்டம், ஆர்ப்பாட்டம், மறியல்.
ம். ஆமா.
அப்போவே கொஞ்சம் ஆரம்பித்த காலம் இது. இந்த மார்க்சிஸ்ட் கட்சிக்குள்ளே என்னது மறியல்ன்ட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருப்பாங்க.
ம்.
போலீஸ் சொல்லுவோம், சார் கொஞ்சம் ஓரமாக பேரிகேட் அது பின்னாடி நின்று தலைவர்கள்ட்ட. அவங்களாம் வந்தோடனே, ஏம்பா நல்லா உள்ள நில்லுங்க தோழர், மறியல் தோழர், நீங்களாம் வந்து இந்த வேலைலாம் பண்ணாதீங்க, போய் உள்ளே போய் நில்லுங்க தோழர் அப்படின்னுவாங்க. நாங்கள் கொஞ்சம் இந்த ஒரு ஸ்பீடான டீமாக இருப்போம்.
ம்.
அப்புறம் பார்த்துக்கினே இருப்போம். ஏதாவது ஒரு பகுதியிலேருந்து வந்து இறங்குவாங்கல்ல வண்டியில், ஏன்னு எகிரி குதிச்சு ஓடி போய் அந்த டீம் இறங்கல, அப்படியே ரோட்டில் மறியல் உட்காந்து இவங்க என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
இங்கே தலைவர் பேச்சை கேட்டு நிற்கிற கும்பலும் பேரிகார்டு தள்ளிட்டு போயிட்டு மறியெல்லாம் மாறிடும். அப்புறமா எங்களை கூப்பிட்டு திட்டுவாங்க, தோழர் நான் ஏன் பண்ணேன், அந்த வண்டியிலேருந்து வந்து இறங்குனா ரோட்டில் உட்காந்தாங்க, நம்மளும் போயிட்டோம். ஆய் நீங்கள் தான் குரல் கொடுத்து அவங்கள இறங்க வச்சிங்க, நாங்கள் பார்த்தோம். இந்த மாதிரிலாம் நடக்கும். ரோட்டில் உட்காருவாங்க, வெயில் தான் சுடும், உக்காந்துட்டேன்னு சொல்லிட்டு சுடுதேன்னு எந்திக்க முடியுமா?
ம்.
அவன் எந்திக்க தான் சொல்லுவாங்க, சார் வாங்க சார் கொஞ்சம் அப்படின்வாங்க.
ம்.
ஆனால் இங்கே சுடும், என்ன பண்ணுறது? ஆய் நாங்கள் யார்? தூக்கி கொண்டு போய் போடுவாங்க, மண்டபத்தில் கொண்டு போய் அடைப்பாங்க. ஃபேன் இருக்காது, கழிவறை இருக்காது, மதியானம் சாப்பாடு தரமாட்டாங்க.
ம்.
ஏன் தரமாட்டாங்கன்னா, இவங்க வாங்கி கொடுக்குறது கணக்கில் எழுதி ஸ்டேஷன் காசு செலவு. அதனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஊரில் ஏதாவது ஹோட்டல் இருந்ததுன்னா ஒரு ஹோட்டலுக்கு 50 பார்சல், ஒரு 300 பேர்னால் 5 ஒரு 6 ஹோட்டலில் தலையை கழுவி ஒரு 6 50 300 பார்சல். அதில் 200 பார்சல் வரும், 100 பார்சல் வராது.
ம்.
அப்போ ஒரு 100 தோழர்களுக்கு கிடைக்காம போகும். அதுவும் வாயில் வைக்க முடியாது. அவன் ஓசியில் கொடுத்தா எப்படி கொடுப்பான்?
ம்.
இதுக்கு வந்தோன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுக்க மாட்டோம்.
ம்.
இப்படி தாங்க ஆர்ப்பாட்டம்லாம்.
புரியுது.
ஆர்ப்பாட்டம் காலைல வந்தால் வெயில். நீங்கள் தலைவருங்க தெரியும்ல, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் எப்படி பேசுவாங்க, மைக் அடித்தா எப்படி பேசுவாங்க தெரியும்ல.
ம். ம்.
அவர் தோழர் உக்காருங்க தோழர்னா கூட உட்கார மாட்டார். அப்போ இதெல்லாம் பேசி முடிக்க 2 ஹவர் ஆகும்.
ம்.
வெயிலில் தான் நிற்போம், மக்களுக்காக தான் நிற்கிறோம்.
ஆமா.
என்னமோ இந்த இந்த உருட்டு உருட்டுன்னு புதுசு புதுசாக உருட்டுறீங்க. இவங்கெல்லாம் வெயில் சினிமாவுக்கு டிக்கெட் எடுக்க நிற்கும் போது வெயில் தெரியலையா?
ம்.
தலைவன் படத்துக்கு போய் பேனர் கட்டுறதுக்கு மேலே ஏறும்போது இறங்கும்போது விடிய காலெலாம் போனியா, அப்போல்லாம் ஒன்றும் தெரியலையா கஷ்டம்.
ம்.
இது இவனுங்க அந்த இதை மறைக்கிறதுக்கு உருட்டுறது. நான் மட்டும் குத்திட்டுருப்பேன், வாய் உடஞ்சிச்சு வச்சுக்க, அவன் பாவம் அவன் குடும்பம்லாம் இருக்குது, இல்லை வச்சுக்கோ நான் அவனை அடிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு. இவருக்கு பயம் அடிக்கிறதுக்கு.
ம்.
கேட்டால் என்ன சொல்லுவார், நான் அடிச்சிட்டு இருப்பேன். இந்த கதைலாம் பார்த்துட்டீங்கன்னா அந்த மாதிரி தான்.
ம்.
நான் தலைவர் என்ன அரை மணி நேரம் பேசுறது தலைவர் 2 நிமிஷத்தில் பேசிட்டாராம். சரி என்னப்பா சொன்னான்னு கேள, ஒன்றும் இருக்காது.
ம்.
அதில் தலைப்புன்னா சாரி வேண்டாம் நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
இவர் என்ன பேசுகிறாரு?
சாரி வேணும்.
முதலமைச்சர் அவர்களே அந்த குடும்பத்திற்கு சாரி சொன்னீர்கள், 24 குடும்பத்திற்கு சாரி சொன்னீர்களா, தயவு செய்து சாரி சொல்லிவிடுங்கள் முதலமைச்சர் அவர்களே சொன்னாரா இல்லையா?
ம். ம்.
எப்படி இது என்ன நியாயம்? அவருக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்படியா தம்பி நீங்களே ஏற்பாடு பண்ணிட்டுங்க, ஃபோன் போட்டு கொடுங்க, சாரிம்மா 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 சாரிம்மான்னு நான் சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
வேற என்ன என்னங்க இது? அதனால் இவர்கள் வந்து இன்னும் இந்த செட்டப்புக்குள்ளே வரல. அதை மறைக்கிறதுக்கு இந்த கதைலாம்.
ம்.
அப்புறம் என்ன சொன்னாங்க, நாங்கள் கூட எங்கள் தலைவரை பாதுகாத்துக்குவோம், ஜனங்களை யார் பாதுகாப்பா, நெரிசல் ஆகிடும்.
ம்.
இது இந்த ரோட் ஷோ, இது ஏர் ஷோ நடந்தது, அந்த மாதிரி நெரிசல் ஆயிடுச்சுன்னா ஜனங்க இதாக ஆயிடுச்சுன்னா யார் பாதுகாப்பான்னாங்க.
ம். ம். ம்.
அங்கே வந்து எவ்வளோ கூட்டம் வந்துச்சு? 10,000 பேர். இங்கே என்ன சொல்லுவாங்க, 10 லட்சம் பேர் இருக்கிறாங்களாம் சென்னையில். தெரியுதா? அப்போ யார் வந்தா? வழக்கமாக நீ உங்கள் படம் ரிலீஸ் ஆனால் இந்த தேட்டருக்கு வருமே கூட்டம், அந்த மாதிரி கூட்டம் அவனு தான் அங்கே வரவன் தான் இங்கே வந்துக்கிறான்,
ம். அதுவும் பெரும்பாலும் விஜய் பார்க்க வந்தாங்க.
அவ்வளோதான். அப்போ விஜயை பார்க்க வந்தவங்களுக்கு விஜய் மெசேஜ் மூலியமாக அவர்களை அரசியல் படுத்தணுமா வேணாவா?
ம்.
அதுக்கு விஜய் வந்து அரசியல் பேசணுமா வேணாவா?
ம்.
அதுக்கு விஜய் அரசியல் தெரிஞ்சிருக்கணுமா வேணாவா?
ம்.
இதுதான் மேட்ரு, ரொம்ப சிம்பிள்.
புரியுது, புரியுது.
ஆனால் நீங்களும் அந்த ரசிகர் மனப்பான்மையிலே டிவிகே டிவிகேன்னு இருந்தால் என்ன பண்ண முடியும்?
ம்.
ஜனங்களும் அப்படியே இருப்பா, அப்படியே இரு, நாங்கள் பார்த்துக்குறோம். அவர் நல்லா பேசுகிறார் எடப்பாடி, பல பிரச்சனைகள் எடுத்து பேசுகிறாரு.
ம்.
இன்னொன்று அவர் என்ன பேசுகிறாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த தவறு செய்த அதிகாரிகளை விட மாட்டேன், நான் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்.
ம். ம்.
நீங்கள் என்னைக்கா விஜய் சொல்லி பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்கள்.
சொல்ல மாட்றாரு சார்.
நம்பிக்கை இல்லை.
ம்.
நீங்கள் உங்கள் லட்சியத்து மேலே நம்பிக்கை வச்சாதான் அது வார்த்தையாக வெளியே வரும்.
ம்.
ஏங்க 8% வச்சுக்கிற seeman என்னங்க சொல்கிறாரு, வந்தனா விட மாட்டேன்டா அவங்கள, வந்தனா வச்சு செஞ்சிருவேன்டா.
ம். ம்.
கூட இருக்கிறவனு சொல்லுவான், ஆமாம் இப்படியே வந்து நாங்களாம் என் காலம் முடிஞ்சிடும், 8% 30% ஆகி கூட்டணி சேர்ந்தாலாவது ஒரு 8 எம்எல்ஏ 10 எம்எல்ஏ வரும், நினச்சிக்கோனா மாட்டானா.
ம்.
ஆனாலும் அவர் என்ன சொல்கிறாரு, வந்தால் விட மாட்டான். அந்த ஒரு துணிச்சல் இருக்குதா?
ம்.
இதுதான் பிரச்சனை.
புரியுது.
பரந்தூரில் நீங்கள் செய்து பாருங்கள், நாங்கள் மக்களை திரட்டி வந்து உங்களை சந்திப்போம். அவர் சொல்லுவார், வந்தீங்களா, வாங்க உக்காருங்க, ஏன்பா 2 சேர் எக்ஸ்ட்ரா போடு தம்பி, சொல்லுங்கள் தம்பி, பரந்தூரில் கட்டுறீங்களா? ஆமாம் தம்பி. நீங்கள் கட்டக்கூடாது. சரி தம்பி, போயிட்டு வரீங்களா, வாங்கிட்டு வாங்க தம்பி, போயிட்டு வாங்க. இங்கே சீமா என்ன சொல்கிறாரு, நீ கட்டி பாடுறா ஏர்போர்ட்டை, அது எப்படி இது எப்படி, பயம் வரும். ஒருவேளை ஏதாவது ஆளை திரட்டி ஏதாவது பண்ணுவாங்களோ, பிரச்சனை பண்ணுவாங்களோ, அந்த ஒரு ஸ்டஃப் இருக்கணும்.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.